அன்பானவர்களே, இன்றைய சிந்தனை பத்ரு சஹாபாக்கள். பத்ரு யுத்தம் இஸ்லாத்திலே மிக முக்கியமான யுத்தம். இது இந்த யுத்தம் ஒரு எதர்ச்சியாக தற்காப்புக்காக நடத்தப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நிலையிலுமே அமைதியை விரும்பக்கூடியவர்கள். அப்படி இருந்த போதிலும் எதிரிகளுடைய கை ஓங்குகிற போது எதிரிகள் வாழ முடியாமல் தன்னை ஆக்குகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தம் என்ற ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறார்கள். இந்த யுத்தத்தை கூட எல்லா போர்கள் மாதிரி நடத்தாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் சொல்லுகிறார்கள், பெண்கள், குழந்தைகள், மரங்கள், செடி கொடிகள், விவசாயங்கள் இதையெல்லாம் யுத்தத்தில் அழிக்கக்கூடாது, எதிரிகளை மட்டும்தான் தாக்க வேண்டும். இது எந்த ஒரு அரசாங்கமும் போர் வந்துவிட்டதென்று சொன்னால் அந்த நாட்டையே நாசப்படுத்தி விடுவார்கள். ஆனால் போரிலே கூட சரி, எதிரிகள் வந்துவிட்டார்கள், நம்மை தாக்குகிறார்கள், நாம் திருப்பி அடிக்க கடமைப்பட்டிருக்கிறோம், அந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது, அதனால் இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யுங்க, பெண்கள் விஷயத்தில், குழந்தைகள் விஷயத்தில், விவசாய நிலங்கள் விஷயத்தில், விவசாயிகள் பொருள்களுடைய விஷயத்தில், மரங்களுடைய விஷயத்தில் அதில் நீங்கள் டச் பண்ணாதீங்க. அப்போ ஒரு யுத்தத்தில் கூட நல்ல நெறிமுறைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றிருந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ இஸ்லாத்தில் ஏற்பட்ட தன்னை தற்காத்து கொள்வதற்காக வேண்டி எதிரிகளுடைய கை ஓங்குகிற போது வெறும் 313 பேர் சஹாபாக்கள், எதிரிகள் 1000த்திற்கு மேற்பட்ட நபர்கள், இவங்க நோன்பு வைத்திருக்கிறார்கள் சஹாபாக்கள். அந்த நிலையில் அல்லாஹு தாலா மிகப்பெரியதொரு வெற்றியை இந்த பத்ர் யுத்தத்தில் கொடுத்தான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. நாமும் அதை விளங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றிலும் நீதத்தை, நீதியை கடைபிடித்தார்கள். நமக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் கூட நீதியை கடைபிடிக்க வேண்டும், நமக்கு லாபம் இல்லை என்றாலும் கூட நீதியை கடைபிடிக்க வேண்டும். அந்த விஷயத்தை போரின் மூலமாக கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்று தந்திருக்கிறார்கள்.